தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரம் பதினொன்று. அக்னி காரியம். யாகம் வேள்வி செய்வதன் முக்கியத்துவம். பாடல் இருநூற்றி பதினைந்து. ஆகுதி வேட்கும் அருமறை அந்தணர் போ கதி நாடி புறங்கொடுத்து உண்ணுவர் தாம் விதி வேண்டி தலைப்படும் மெய்நெறி தாமும் அறிவாலே தலைப்பட்டவாறே. விளக்கம்: அரிய பொக்கிஷமான வேதங்களை முறையாக மந்திரங்கள் ஓதி ஹோமத்தீயை வளர்க்கும் அந்தணர்கள் தமது முக்திக்கு வழிதேடி ஹோமம் செய்து பெற்றதை பிறருக்கு கொடுத்து மிஞ்சியதை மட்டுமே உண்டு வாழ்வார்கள். அப்படி வாழும் அந்தணர்கள் இறைவனை அடையக்கூடிய வாழ்க்கை முறையை, உண்மை நெறிப்பாதையை அவர்கள் தவறாமல் செய்த ஹோமத்தின் பயனால் அறிந்து கொண்டு அதன்படியே வாழ்ந்து முக்தி அடைவார்கள். திருச்சிற்றம்பலம்.